ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோக்குள்ள போகிறது மாதிரி this video sponsor by buymote. இவங்ககிட்ட நிறைய வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, நம்ம ஹெல்த் ப்ராடக்ட் ஏகப்பட்டதாக இருக்குது. இதை நம்ம பெஸ்ட்டான ரேட்டுக்கு நம்ம வீட்டுக்கு டோர் டெலிவரி ஆப்ஷனோட இருக்குது. தேவைப்படுறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். Commando force. Commando force என்பது சிறந்த படை தொகுப்பாகும். இது உலக நாடுகளின் பாதுகாப்பு துறையில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்தியாவில் கமாண்டோ படைகள் பல்வேறு முப்படை பிரிவுகளுக்கும் Army, Navy, Air Force உட்பட சிறப்பு படையணி ஆகும். இங்கு கமாண்டோ படை மற்றும் முழு வரலாறு மற்றும் அவைகளின் செயல்பாடு குறித்து விரிவாக காணலாம். கமாண்டோ படையின் வரலாறு. கமாண்டோ என்ற வார்த்தை பிறந்து வந்தது தென்னாப்பிரிக்கா நாடுகளில். இது முதன் முறையாக இரண்டாம் உலகப் போர் வேர்ல்டு வார் செகண்ட் காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. கமாண்டோ என்பது சிறப்பாக பயிற்சியளிக்கப்பட்ட மற்றும் குறிக்கோளுக்கு ஏற்ப செயல்படும் படை பணியாகும். இந்தியாவில் கமாண்டோ பணியின் தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தியாவில் முதல் சிறப்பு படை உருவாக்கப்பட்டது. இந்திய இராணுவத்தின் பாரா கமாண்டோ படை பாரா கமாண்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தொடங்கப்பட்டது. நேவஸ் மார்க்கோஸ் நேவி மார்க்கோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தொடங்கப்பட்டது. என்எஸ்ஜி நேஷனல் செக்யூரிட்டி கார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்காக உருவாக்கப்பட்டது. கமாண்டோ படையின் வகைகள். இந்திய இராணுவ பாரா கமாண்டோ படை இந்திய இராணுவத்தின் மிக முக்கியமான சிறப்பு படை. நடவடிக்கைகள் ஷார்ட்லைட் பரிசோதனைகள், குறுகிய கால ஒற்றை மிஷன்கள், பயங்கரவாதத்தை எதிர்த்து நடவடிக்கை எடுக்கும் சேவைகள். மார்க்கோஸ் இந்திய கடற்படை நட சிறப்பு படை சிறப்பு நீருக்கடியில் பயிற்சிகள், கடலோர பாதுகாப்பு நடவடிக்கைகள், அண்டைய நாடுகளின் கடலோர களத்தில் தாக்குதல். என்எஸ்ஜி இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பயங்கரவாதத்துக்கு எதிராக சிறப்பு படை பிரிவு. ஆண்கள் தனிப்படை, உயர் ரக பயிற்சியுடன் செயல்படும் குழு, முக்கிய அரசியல் தலைவர்களின் பாதுகாப்பு குழு. கார் மற்றும் மலை மலைக்கான கமாண்டோ படை. கார்கில் போருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கார்கில் போர் கமாண்டோ படை முக்கிய பங்காற்றினர். இரவில் எதிரிகள் மீது தாக்குதல் நடத்தினர். எதிரியின் தடுப்புகளை உடைத்தனர். கமாண்டோ படைகளின் பயிற்சிகள். கமாண்டோ படைகள் காப்பாற்றும் மற்றும் தாக்குதல் செயல்பாடுகளுக்காக கடுமையாக பயிற்சிகளை எதிர்கொள்கின்றனர். பயிற்சியின் முக்கிய அம்சங்கள்: மனோதிடம் பயிற்சி, மன அழுத்தத்திற்கு உட்பட்ட நேரங்களில் தீர்வுகள் கண்டுபிடித்தல், உயிர் பிழைத்தல் பயிற்சி, சுதந்திர உணர்வு, நீர் இல்லாமல் சூழலில் நீண்ட நேரம் உயிர் வாழ்வது, உளவு சேவை பயிற்சி, அடுத்தவர்களின் முகாம்களை மாய்த்து சென்றல், தகவல்களை சேகரித்தல், இயற்கை பயிற்சி, மலைப்பகுதிகள், காடுகள் மற்றும் பாலைவனங்களில் நீண்ட நேர பயிற்சி, போர்த்திறன், துப்பாக்கிகள், கைக்குண்டுகள் மற்றும் வெடிகுண்டுகளை எளிதாக கையாளுதல்.
முக்கியமான போர்கள் மற்றும் நடவடிக்கைகள். கமாண்டோ படைகள் இந்தியாவின் பல முக்கிய போர்களில் மற்றும் நடவடிக்கைகளிலும் பங்காற்றியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இந்திய பாகிஸ்தான் போர். பாகிஸ்தானின் இராணுவ முகாம்கள் மீது இரவு பொழுது தாக்குதல் நடத்தினர். இதனால் வெற்றி எளிதாக கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கார்கில் போர். மலைப்பகுதியில் நடந்த போரில் முக்கிய பய பங்காக கமாண்டோ படைகள் செயல்பட்டன. மலைகளில் உள்ள பாகிஸ்தானின் முகாம்களை அழி அழிக்கின்றனர். கமாண்டோ படை என்பது இந்தியாவின் அச்சுறுத்தலுக்கும் பாதுகாப்பிற்கும் உண்மையான அடையாளமாகும். இவர்கள் செயல்படும் நேரத்தில் தங்கள் நாட்டிற்காக தங்கள் முழுமையாக அர்ப்பணிக்கும் வீரர்கள் ஆவார்கள். நன்றிகள். ஜெய்ஹிந்த்.